Dharmasthala கோயிலில் பணியாற்றி வந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனித உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பதிமூன்று இடங்கள் மார்க் செய்யப்பட்டு ஆய்வுகள் நடந்து வருகிறது. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த இடங்கள் தோண்டப்பட்டு வருகிறது. முதல் நாளில் எதுவும் இல்லை என்று காவல்துறை தெரிவித்திருந்தது. ஆனால் சிவப்பு ஜாக்கெட், பான் கார்டு, இரண்டு ஆதார் கார்டுகள் இருந்ததாக அப்ரூவரின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் அறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். மூன்றாம் நாளில் ஒரே இடத்தில், அதாவது ஆறாவது தளத்தில் இருபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று ஏழு, எட்டு ஆகிய தளங்களில் சோதனை நடந்தது. இந்த சோதனையில் எதுவும் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. இன்றும் தொடர்ந்து ஒன்பது மற்றும் பத்தாவது தளங்களில் சோதனை நடந்து வருகிறது. இதற்கு முன்னதாக அதிர்ச்சி தரும் மற்றொரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது இரண்டாயிரமாவது ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை காணாமல் போனவர்கள் மற்றும் அடையாளம் காணப்படாமல் புதைக்கப்பட்டவர்களின் தகவல்களை ஆர்டிஐ மூலம் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் ஒரு சமூக ஆர்வலர் கேட்டுள்ளார். இதற்கு பதில் அளித்து இருக்கும் பெல்தங்கடி காவல்துறை அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட அது போன்ற வழக்குகளை, போஸ்ட்மார்ட்டம் அறிக்கைகள் தொடர்பான ஆவணங்களை அழித்து விடுமாறு எங்களுக்கு சுற்றறிக்கை வந்திருந்தது. அதன்படி நாங்கள் அழித்து விட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி குறித்து சட்ட வல்லுநர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். குற்ற நடவடிக்கைகள் தொடர்பான வழக்குகளை எப்போதும் டிஜிட்டல் ஆவணம் செய்து வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக சந்தேகத்தின் பேரில் எந்த நபர் எப்போது வந்து காவல்துறையில் விளக்கம் கேட்டாலும் கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. ஏன் டிஜிட்டல் செய்யவில்லை? அல்லது டிஜிட்டல் ஆவணங்களை அழித்து விட்டார்களா? யார் அழுத்தம் கொடுத்தது? யாரை இவர்கள் காப்பாற்றுகிறார்கள் போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. அப்ரூவர் மொத்தம் பதிமூன்று இடங்களை அடையாளம் காட்டியிருந்தார். அவர் கூறியதின்படி நேத்ராவதி நதிக்கு அருகிலும் இந்த இடங்கள் மார்க் செய்யப்பட்டு இருந்தன. இந்த வழக்கு தற்போது முக்கிய கட்டத்தை அடைந்து வரும் நிலையில் இந்த அதிர்ச்சி செய்தியும் வெளியாகி இருக்கிறது. முக்கிய தளமான ஆறில் எடுக்கப்பட்ட எலும்புகள் அனைத்தும் உடைந்து காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். அந்த இடத்தில் கிடைத்த எலும்புகள் அனைத்தும் ஆணுடையவை என்று தடயவியல் மருத்துவர் ஒருவர் தெரிவித்திருந்தார். ஆறாவது தளத்தை அப்ரூவர் காட்டியிருந்தார். இப்பகுதியில் நூற்றுக்கணக்கான பதிவு செய்யப்படாத உடல்கள் புதைக்கப்பட்டதாகவும் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். இந்த தளம் தற்போது பலத்த பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
இங்கிருந்துதான் இருபத்தைந்து எலும்புக்கூடு எச்சங்கள் எடுக்கப்பட்டன. எச்சங்கள் பகுப்பாய்வுக்காக பெங்களூரு தடயவியல் அறிவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஆனால் உடனடியாக ரிசல்ட் கிடைக்காது. தற்போது கிடைத்திருக்கும் எலும்புக்கூடு எச்சங்களை வைத்து சட்ட ரீதியிலான முடிவையும் எடுத்துவிட முடியுமா என்பது தெரியாது என்றும் தெரிவித்திருந்தனர். தடயவியல் அறிவியல் ஆய்வகத்தில் இருக்கும் எலும்புகள் மூலம் அவர்களது வயது, பாலினம், பின்னணி மற்றும் முக்கியமாக நபர் எப்படி இறந்தார் என்பதை கண்டறிய ஆய்வு செய்வார்கள். தற்போது எலும்புக்கூடு எச்சங்கள் ஆதார் கார்டுகள் இரண்டு, பான் கார்டு என்று கிடைத்திருக்கும் நிலையில் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் காணாமல் போனவர்கள் மற்றும் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டவர்களின் ஆவணங்கள் இல்லை என்று தெரிவித்து இருப்பது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரி, இது இல்லை என்றால் என்ன? பதினைந்து வயதில் சிறுமி ஒருவர் காணாமல் போயிருந்து எலும்புக்கூடு கண்டறிந்து இருந்தால் அந்த வயதில் மகன் மகள் காணாமல் போனார்கள் என்று யாராவது புகார் கொடுத்து இருந்தால் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை அழைத்து டிஎன்ஏ செய்து பார்க்க வேண்டும். ஒரு சமயம் எலும்புக்கூடின் டிஎன்ஏ மற்றும் புகார் கொடுத்தவரின் டிஎன்ஏ ஒத்துப்போனால் விசாரணை துவங்கும். இதிலும் ஒரு சிக்கல் இருக்கிறது. தடயவியல் சோதனையில் எந்த அடிப்படையில் இறந்தார் என்பது ஆய்வு செய்யப்படும். காயங்கள் ஏற்பட்டு வெட்டுக்குத்து, அடித்து கொன்று, குண்டு காயங்கள் பட்டு அல்லது தீ வைத்து கொளுத்தப்பட்டார்களா என்பது குறித்து ஆய்வு செய்யப்படும். இவை ஆய்வில் தெரிந்தாலும் சாஃப்ட் கொலை என்று அழைக்கப்படும் பாலியல் செய்து கொலை செய்வது, தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வது, தலையணையால் அழுத்தி கொலை செய்வது போன்றவை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கண்டறிவது கடினம் என்று தடயவியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தலை, இடுப்பு எலும்புகளை வைத்து வயதை குறிப்பிடலாம். விலா எலும்புகள் மூலம் அறுபது சதவீதம் ரிசல்ட் தெரிய வரும். கைவிரல் எலும்புகள் வைத்து பெரிதாக ஒன்றும் கூற முடியாது. பெரிய எலும்புகள் வைத்துதான் கண்டுபிடிக்க முடியும் என்றும் கூறுகின்றனர். ஒவ்வொரு ஊரிலும் பிணங்களை அடக்கம் செய்வதற்கு என்று பொதுவான இடம் இருக்கும். அனாதை பிணம் என்றாலும் போஸ்ட்மார்ட்டம் செய்த பின்னர் அங்குதான் அடக்கம் செய்யப்படும். ஆனால் Dharmasthala வில் மற்றும் வனம் நேத்ராவதி ஆற்றின் கரையோரம் என்று அடக்கம் செய்துள்ளனர். இப்படி அடக்கம் செய்ய அவசியம் என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. Dharmasthala கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் கிராமத்தின் பல்வேறு பகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட உரிமை கோரப்படாத அல்லது அடையாளம் காணப்படாத உடல்கள் புதைக்கப்பட்டு இருந்ததாக கூறியிருந்தனர். அதற்கான அனைத்து ஆவணங்களையும் வைத்திருப்பதாக Dharmasthala கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாச ராவ் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். காவல்துறையின் அனுமதியின் கீழ் புதைக்கப்பட்டதாகவும் கூறியிருந்தார். அப்படி இருக்கும்போது ஆவணங்கள் எப்படி அளிக்கப்படும் என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. தினமும் ஒரு ட்விஸ்ட் என்று இந்த விவகாரம் சென்று கொண்டே இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.